ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான பிளைன் குஸ்கா ரெசிபி. எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பாத்திரத்தை வந்து சூடு பண்ணிக்கோங்க. ஒரு அடிகனமான பாத்திரமோ இல்லை இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் குக்கரோ இருந்தால் அதை வந்து சூடு பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் பிரியாணி செய்கிறதுக்கு பாத்திரம் இருந்தால் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் நல்லா சூடானதும் இதில் 3 ஸ்பூன் வந்து நான் சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே 1 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. அப்போ சீக்கிரமாகவே வதங்கிடும். இதை வந்து நல்லா நமக்கு எப்போவும் பிரியாணிக்கு வதங்குற மாதிரி ப்ரௌனாக கலர் மாதிரி இந்த அளவுக்கு வர மாதிரிக்கு நம்ம வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினதும் நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வேக விடலாம். இதுக்கு நடுவில் வந்து ஸ்பைசஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் எப்போயுமே நான் வெங்காயம் தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா தான் சேர்ப்பேன். அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அண்ட் அன்னாசிப்பூ இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நமக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் பிரியாணி குஸ்காலாம் செய்யும்போது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். ஸ்டவ்வை வந்து மீடியம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம்லாம் நல்லா போயிடுச்சு. எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் லேசாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதுக்கப்புறமா நம்ம வந்து மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் இது கூட கரம் மசாலா சேர்க்குறதா இருந்தால் 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் நான் எதுவுமே சேர்க்கல, ப்ளைனாக வந்து மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். அடுத்தது 2 ஸ்பூன் வந்து தயிர் எடுத்துக்கிறேன். தயிர் கொஞ்சம் கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. அதே சமயம் ரொம்ப புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க. தயிர் நல்லா புளிச்ச தயிராக எடுத்துட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி புளிப்பாயிடும். ஏன்னா லெமனும் வந்து நம்ம சேர்க்க போகிறோம், அதனால் தயிர் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தயிரும் மிளகாய்த்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஒருக்கா. இதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா வந்து நான் சேர்த்துக்கிறேன், ஒரு கைப்பிடி புதினா. கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் அதுவும் கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு கைப்பிடி வர அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததில் கொஞ்சமாக லெமன் வந்து நான் பிழிஞ்சிக்கிறேன். ஒரு 6லேருந்து 7 சொட்டு தான் பிழிஞ்சிருக்கேன். அரை லெமன் ஃபுல்லாகவும் பிழிஞ்சிடாதீங்க, ஏற்கனவே தயிர் வேறு நம்ம சேர்த்துருக்கோம், அப்புறம் ரொம்ப புளிப்பாயிடும். இப்போ லெமன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
லெமனும் தயிரும் சேர்க்கும்போது நமக்கு ஃப்ளேவர்ஸ் எல்லாம் வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். இப்போ கலந்துட்டு நம்ம இதில் ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நான் நல்லா ஒரு கொதி கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அரிசி சேர்க்க போகிறோம். அதே சமயம் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நீங்கள் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு லேசாக அடி பிடிச்சிருந்தாலும் அது எல்லாமே நமக்கு வெளியில் வந்துடும். இப்போ இதை நம்ம மூடி போட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் கொதிக்க விடலாம். இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க பிரியாணி அரிசி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 கப் பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு அளவு தண்ணி நம்ம 1:2 ரேஷியோவில் 4 கப்பு வந்து தண்ணி சேர்க்கணும். நான் தம் தான் போட போகிறேன், அதனால் எக்ஸ்ட்ரா அரை கப் வந்து சேர்த்துக்கிறேன். 4.5 கப் வந்து நான் தண்ணி எடுத்திருக்கேன். அடுத்தது தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி வந்து எப்போவுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். ஊற வச்சு சேர்க்கும்போது நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ மூடி போட்டு ஹையில் வச்சு நம்ம ஒரு கொதி வந்து நல்லா கொதிக்க விடணும். தண்ணி நல்லா கொதித்து நமக்கு எப்போ அரிசியும் தண்ணியும் வந்து சேம் லெவலுக்கு வருதோ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு தம் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷமாக எனக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ அரிசியும் தண்ணியும் வந்து நமக்கு சேம் லெவலில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை வந்து கம்மி பண்ணிக்கணும். மீடியம் ஆர் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடி போட்டுட்டு மேலே வந்து ஏதாவது வெயிட் வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துட்டு அது மேலே வச்சாலும் ஓகே தான். நான் வந்து இந்த மாதிரி உரல் கல்லை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நடுவில் வந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து திறந்து பார்த்துட்டு சாதத்தை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி அதிகமாக நமக்கு இருக்கக்கூடாது. அது மாதிரி நல்லா அரிசி மேலே கீழே வர மாதிரி கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு சாதம் ஒன்று போல் வெந்து வரும். நிறைய கிளறிடாதீங்க, சாதம் உடஞ்சி போயிடும். லைட்டாக கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு நம்ம வெயிட் போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு 10 நிமிஷம் நமக்கு இருந்ததுன்னா நமக்கு தண்ணியெல்லாம் நல்லா ட்ரைன் ஆகிட்டு சாதம் வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ தண்ணி எல்லாமே ஃபுல்லாகவே ட்ரைன் ஆகிடுச்சு. சாதமும் சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஒன்றோட ஒன்று ஒட்டவும் இல்லை. நமக்கு சூப்பராக குஸ்கா வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். 10 நிமிஷத்தில் ஈஸியான குஸ்கா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.